கற்பகம், பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, பாடத்தை படிச்சோமா, வீட்டுக்கு வந்து சேர்ந்தமான்னு இருக்கணும். உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், எவ்வளவு வேணாலும் படி. ஆனா ஒண்ணு, படிக்கிற பொண்ணுங்க பார்வை புக்கு மேலையும் பூமி மேலதான் இருக்கணும். பார்வை திசை மாறிச்சு காலம் பூரா நம்ம தலைமுறவே முடியாது. ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க, சேராங்க கூட சேர்ந்துடாத.
ஏய் கற்பகம், ஸ்கூலுக்கு தானே, வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
வேணாண்டி, நீ போ, கூட அண்ணன் வருதுல்ல.
என்னடி இது, கால்ல செருப்பு கூட இல்லாம? என் செருப்பு வேணா தரேன், போட்டுக்கிறியா?
ஏய், என் தங்கச்சிக்கு செருப்புலையும் குத்தி கட்டுறியா?
பாருடி உங்க அண்ணனை, நான் அப்படிப்பட்டவளா? சொல்லுடி உங்க அண்ணன் கிட்ட.
இந்தா, இந்த கதை இங்க விடாத. எங்களுக்கு செருப்பு இல்லாம கூட நடந்து வர தெரியும். இந்த பேச்சுக்கு நாங்க மயங்க மாட்டோம். நாங்க நடந்தே வர்றோம்னு அங்க சொல்லு.
ஆமாண்டி, நாங்க நடந்தே வரோம்.
கற்பகம், நானும் உங்க கூட நடந்தே வரேன்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லுடி.
இந்த பாரு, உன்னால எங்க கூட வரவே முடியாது. இந்த பத்தியா, அது குறுக்கு பாதை, அதுலயே நாங்க நடந்து போயிருவோம். எங்க பாதம் ஒத்து வராது, புரியுதா? வாமா போலாம்.
வெள்ளக்கண்ணே,
யாரு பாயா?
அடே, நம்ம கசாப் கடை பாயே. வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில 11 மணிக்கெல்லாம் கறி எல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி, சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்க தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது 11 மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓஹோ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது. பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறக்கி பழம் இறக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
கத்து கொடுங்க.
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
கொடுங்க.
குடுக்குறேன்.
வர்ணம் எங்க பாடு?
நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு.
நின்னு கோரி வரணும்.
பாயே, நீ பாட்டு கத்துக்க வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தியை கொஞ்சம் குடுக்கறியா?
இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான்.
நின்னு கோரி வரணும்.
ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா?
இல்ல.
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல 2 மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? அவனை வாங்கிக்கடா, வாங்கிக்கடா.
நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யாரு கொடுத்தது?
யாரு கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி
பசி இருக்கி,
இப்ப என் கையில கல்லிருக்கி.
தம்பி மணி பார்த்து சொல்லுங்க.
மணி பார்க்க தெரியல இல்ல, அப்புறம் எதுக்கு கடியாரம்? மாட்டு டைம் ஆச்சு.
ஓ, 2:30யா?
உங்களுக்கு லெட்டர் வந்துருக்குண்ணே.
அப்படியா?
வரேண்ணே.
யாருகிட்ட இருந்து இங்கிலாந்து லெட்டர்?
இங்கிலாந்து ராணியா போட்டிருப்பாங்க. எரியா எரிச கலப்பாத. இது நான் எழுதும் முதல் கடிதம். நேற்று உங்கள் பாட்டை மிகவும் ரசித்தேன். யாரோ ரசிகர் இருக்காங்கப்பா. அது முதல் உங்கள் ஞாபகமா இருக்கிறது. இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. என்னது? அண்ணே, இது வேற விஷயம். நானே படிச்சுக்கிறேன், நீங்க போங்க.
ஒரு தடவை படிச்சு சொல்லுங்க தம்பி, கேட்டு போறேன்.
நான் படிச்சுக்கிறேன், போங்க. போயா. ஐயா,
வணக்கம். இது நான் தங்களுக்கு எழுதும் முதல் கடிதம். கடிதத்தை எப்படி துவக்குவதென்றே புரியவில்லை. நேற்று தாங்கள் பாடியதை கேட்டேன், மனதை பறிகொடுத்தேன். அதற்கு காரணம் தங்களின் குரல் இனிமையா, பாடத் திறமையா, பாடலில் வெளிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களா, இல்லை தங்களின் அழகிய உருவமா? எது என்றே எனக்கு விளங்கவில்லை. புரட்சி கவிஞரே, தங்களின் கொள்கை முழக்கம் கேட்டு தங்களின் தொண்டர் கூட்டத்தில் இடம் வகிப்பதா, இல்லை தங்களின் இனிய குரலை கேட்டு ரசிக்கும் ரசிகர் கூட்டத்தில் சேருவதா? இதற்கெல்லாம் மீறி தங்களின் அழகிய உருவம் என் மனதில் ஏற்படுத்திவிட்ட சலனத்தால் உங்களது காதலியாக மலர்வதா?
இதற்கு முடிவு காண வேண்டுமெனில் நான் தங்களை நேரில் சந்திக்க வேண்டும்.
இங்கனும் அன்புடன் காமாட்சி.
மகாகவி பாரதி புரட்சி பாடல்களையும் பக்தி பாடல்களையும் மட்டும் பாடவில்லை, காதலையும் பாடினான். காதல் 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 போயின் சாதல் சாதல் என்று காதலின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றினான். காதலியின் கண்ணசைவு கிடைத்துவிட்டால் காதல் காளைக்கு பெருமலையும் சிறு கடுகு என்ற பொருளில் காற்றிலேறி வெண்ணையே சாடுவோம்னு மகாகவி பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஏ சிவகாமி, உங்க பாடு.
நேரமாச்சுல, வேகமா வாங்கடியே.
ஏ காமாட்சி, எங்க எவ்வளவு அவசரமா போற?
வேலைக்கு போறேன்.
வேலைக்கா? வேலை அங்கல்ல, பம்பு செட்ல போயிரு, பின்னாடியே வரேன்.
என்ன சொல்றீங்க?
ஏய், இப்ப வேலை முக்கியம் இல்ல, பம்பு செட்ல போயிரு, கொஞ்ச நாழியில வரேன்.
நாங்க ஒண்ணு உடம்பு விக்கிற ஜாதி இல்ல. அப்படி இருந்தா இந்த கூலி வேலைக்கு ஏன் வரோம்?
அட என்ன புள்ள ரொம்ப பிகு பண்ணிக்கிற, இன்னைக்கு ஒரு நாள் தானே, கொஞ்சம் அனுசரிச்சு போ புள்ள.
அதுக்கு வேற ஆளை பாரு.
ஏய்
போய் அங்கிட்டு.
ஏய், இங்க என்ன நட்டுட்டு இருக்க? உனக்கு வேலை கிடையாது, போ. நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் உனக்கு கூலி கிடையாது, மரியாதை போ. போன்னு சொல்றல. ஏய், இங்க என்ன வேடிக்கை, வேலையை பாருங்க.
ஏய் கொஞ்சம் நெல்லு. எதுக்கு அந்த பொண்ணுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன?
இனிமே அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு முதலாளி சொல்லியிருக்காரு.
ஏன் அப்படி சொன்னாரு?
அவ சரியான சோம்பேறி பொண்ணு, வேலை செய்யும்போது வயிற்று வலின்னு போய் உட்காந்துக்கிற, அந்த நஷ்டத்தை நீயே கொடுப்ப.
என்ன அது கொஞ்சம் கூட மனுஷத்தனம்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
என்னடா நாக்கு ரொம்ப நீளுது, துண்டு துண்டா நெருக்கிடும் தெரியுமில்ல?
உன்னால அந்த துண்டை கூட கிழிக்க முடியாது தெரியுமா? முடிவா கேக்குறேன், இப்ப அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்க முடியுமா முடியாதா?
இதுக்கெல்லாம் பயப்படுறவனா இல்ல, போ போ, வேலையை பாரு.
அம்மா எல்லாரும் அப்படியே இருங்க, யாரும் வேலை செய்யாதீங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. அத்தனை குடும்பமும் பரம்பரை பரம்பரையா இந்த பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாமெல்லாம் உண்மையா உழைக்கிறோம், நேர்மையா நடக்கிறோம். அதனால என்ன சுகத்தை கண்டோம்? நாம வாங்குற கூலி நம்ம அரை வயித்துக்கே பத்த மாட்டேங்குது. நம்ம உழைப்புல வசந்து நிக்கிறவங்க இதை நினைச்சு பாக்குறதே இல்ல. அவங்களுக்கு பிடிக்காதவங்கள வேணும்னே குறை சொல்லி வேலையை விட்டு அனுப்பிச்சிடறாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்தா எருமையோட கேவலம் நடத்துவாங்க. அதனால இனிமே நாம ஸ்ட்ரைக் பண்ணி கூலி உயர்வு வாங்காம இந்த இடத்துல யாரும் வேலை செய்யக்கூடாது. அப்படியே செஞ்சிடறோம்.
ஏய், வேலை செய்யறவங்கிட்ட என்னடா சொல்லிட்டு இருக்க?
இவங்க கிட்ட நீங்க பண்ற அக்கிரமம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கூலி வசதி கொடுக்காம அவங்க வேலை செய்ய மாட்டாங்க.
என்னடா சொன்ன?
டேய், அங்க என்னடா சண்டை போட்டுக்கிட்ட? வாங்கடா இங்க. அங்க என்னடா தகராறு?
ஐயா, இவன் என்ன பண்ண தெரியும்?
டேய், நீ பேசாத, நீ சொல்றா.
முதலாளி, கூலி உயர்வு கேட்டு தகராறு பண்றான் முதலாளி. நான் நியாயத்தை கேட்டா என்ன போட்டு அடிக்கிறான் முதலாளி.
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் ஆள் அடிச்சிருப்ப?
ஐயா, என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
உன்னை மேடை போட்டு பேச விட்டதுனால்தான் இந்த அளவுக்கு வந்து நிக்கிற. ஏன்பா காலங்காலமா உங்களுக்கு வேலை கொடுத்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் உதவி பண்ணோம்னா நேத்து பிறந்தவன் உங்களுக்கு வசதி ஆயிட்டானா? அவன் சொல்லிதான் நான் உங்களுக்கு கூலி வேறு கொடுக்கணுமா? நான் கொடுப்பேன். என் மேல நம்பிக்கை இருந்தா என் நிலத்துல வேலை பாருங்க, இல்ல அவன் பின்னாலேயே போங்க கோஷம் போட்டுக்கிட்டு பட்டியா கிடப்பீங்க.
அண்ணே, தப்பு நட வரக்கூடாதுண்ணே.
தம்பி, முதலாளி சொன்ன மாதிரி கூலி கொடுக்காம குறைச்சு கொடுத்துட்டாரு.
விடப்படாது.
என்னது
அதனால நாங்க யாருமே கூலி வாங்காம திரும்பி வந்துட்டோம்.
ஆமா தம்பி, நாங்களும் கூலி வாங்காம வந்துட்டோம். நியாயமான கூலி கிடைக்கிற வரைக்கும் நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
நீங்க கேட்டா தான் முடிவு பிறக்கும். இனிமே உங்க பேச்ச மீறி நாங்க என்னைக்கு நடக்க மாட்டோம் தம்பி.
அண்ணே, இன்னைக்கு நேர்ல போய் 2ல 1 கேட்டு வந்துருவோம். எல்லாரும் வாங்க.
என்னடா கூட்டமா வரீங்க? அடடே, தலைவரே வந்திருக்கிறாரா? இவ்வளவு பெரிய தலைவர் இந்த ஏழை விட்ட தேடி வரலாமா? சொல்லி விட்டு இருந்தா நானே வந்திருப்பேனே.
இங்க பாருங்க, உங்க கேள்வி கிட்ட கேட்கறதுக்கு நாங்க வரல.
அப்ப எதுக்கு வந்தீங்களா?
எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கூலியை கேட்க வந்திருக்கோம்.
அது என்னப்பா நியாயமான கூலின்னு கேக்குற? வழக்கமா குடுக்கறதுல குடுக்கறோம்.
நம்ம ஊர்ல ஆம்பளைக்கு 18 ரூபாயும் பொம்பளைக்கு 12 ரூபாயும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஆம்பளைக்கு 10 ரூபாயும் பொம்பளைக்கு 7 ரூபாயும் கூலியை குறைச்சு கொடுத்து ஏமாத்துறீங்க.
இங்க பாருப்பா, இது கவர்மெண்ட் நிலம் இல்ல, என்னுடைய நிலம். இங்க நான் நிர்ணயிக்கிற கூலியை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். என்கிட்ட தான் வேலை பார்த்தாகணும்னு உங்களை யாரும் கட்டாயப்படுத்தலையே. இஷ்டம் இருந்தா நான் கொடுக்கிற கூலிக்கு வேலை பாருங்க, இல்ல எந்த ஊர்ல அதிகமா கூலி கொடுக்கறானோ அங்க போய் வேலை பாருங்க. நீங்க செய்யலன்னா வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து வேலை பார்த்துக்க தெரியும்.
இது நாங்க பிறந்த ஊரு, வெளியில இருந்து வந்து இங்க யாரும் வேலை செய்ய முடியாது, செய்ய விட மாட்டோம்.
இது எங்க பெரியவங்க வாங்கின நிலம். இங்க யார வேணா வேலைக்கு வைக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
வெண்ணையார, நிலத்தை யாரும் நம்ம வாங்க முடியாதுங்க. நிலம் தான் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கு. உங்க பாட்டம் பூட்டெல்லாம் அவங்க எல்லாம் எங்க? அவங்க எல்லாம் நிலம் வாங்கிடுச்சு. புரியல? மண்ணு மண்ணு உள்ள வாங்கிடுச்சு.
நான் முடிவா சொல்றேன் கேட்டுங்க. இஷ்டம் இருந்தா வேலை பாருங்க, இல்ல நீங்க நட்ட நாத்தையெல்லாம் புடுங்கி போட்டு போங்க.
ஐயா, அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு நாத்தும் நாங்க பார்த்து வளர்த்த குழந்தைங்க. எந்த காலத்திலையும் அதை மட்டும் நாங்க செய்ய மாட்டோம்.
ஆமா, நட்டதுக்கே கூலி கொடுக்கல, இந்த புடுங்கிறதுக்கு கூலி கொடுக்க போறீங்களாக்கும்.
உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க, இனி நியாயம் இங்க கிடைக்காது. அடுத்த வாரம் மந்திரி ஊருக்கு வர்றாரு, அப்ப எங்க பிரச்சனையை மனுவா எழுதி கொடுத்து அவர்கிட்ட பேசிக்கிறோம். வாங்க எல்லாரும் போலாம்.
அட வாங்கப்பா, இவங்கிட்ட.